ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து செட் ஆக மாட்டேங்குது, எப்படி கனெக்ட் பண்ணுறது என்ன இது எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேருக்கு வந்து ஒரே குழப்பத்திலே இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்திருக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் கேட்டிருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் வந்து அளவு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து ஒன்று வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இவங்களுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்கள், அவங்களுக்கு வந்து புரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இவங்களுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பதிமூணு ஹைட்டு, சரிங்களா? இப்போ வந்து இப்போ நீங்கள் அளவு எடுத்துட்டீங்க, அளவு எடுத்துகிட்டு நான் ஃப்ரண்ட்டில் வந்து எவ்வளோ வைக்கிறதில்ல அதே பதிமூணு வைக்கணுமா என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது கிராஸ் கட்டிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அது பதிமூணு ஹைட்டு வருது. இங்கே பாருங்கள் பன்னெண்டரை வருது, சரிங்களா? அதாவது கணக்கு இதுதான், இது கிடையாது, பன்னெண்டரை வருது. அதை விட ஆஃப் இன்ச்சு வச்சுக்கலாம். ஏன்னா இது ஹை ப்ளவுஸோட ஹைட்டே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் கேட்டிருக்கிறாங்க, இவ்வளோ தான் ஷார்ட்டாக இருப்பாங்க, இவ்வளோ தான் ப்ளவுஸோட அளவு. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின் டாட்டுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பன்னெண்டு இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். பன்னெண்டு இன்ச்சு வச்சிங்கன்னா நார்மலாக இருக்கும். இதே வந்து ஹைட்டு வந்து இப்போ நீங்கள் வந்து ஒன்றும் இல்லை, இப்போ வந்து இந்த ப்ளவுஸோட அளவு வந்து ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இப்போ சொல்கிறேன் பாருங்கள், பதிமூணுங்களா, பதினாலு பதினாலரை வரைக்கும் கேட்பாங்க. இப்போ நீங்கள் அந்த பதிமூணு பதினாலரை வச்சாங்க அப்படின்னாலும் இந்த நீங்கள் ஃப்ரண்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு தாண்டவே கூடாது. பாருங்கள், பன்னெண்டரை பதிமூணு இது வரைக்குமே நீங்கள் வச்சுக்கலாம் அந்த கிராஸ் கட்டிங்க்கு. இல்லை நார்மல் கட்டிங் அப்படின்னா ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து நீங்கள் வந்து அதிகமோட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஷோல்டர்லேருந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த சென்டர் டாட் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இங்கேருந்து அதாவது கட் பண்ணி எடுக்கிறது தெரியுங்களா, எடுக்கிறது வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் நாலு இன்ச்சு வச்சுக்கலாம். அதாவது இந்த வந்து வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வாரியாக மாறும். அதாவது தேர்ட்டி ஃபோர் அப்படின்னா தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி வருது அப்படின்னா பாருங்கள் ஒரு மூன்றரை வரைக்கும் போதும். தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் மூன்றைலேருந்து மூணே முக்கால் வரைக்கும் வைக்கலாம். தேர்ட்டி ஃபோர்னால் ஒரு தேர்ட்டி, அதாவது ச மூன்றரை மூணு மூன்றரை இந்த மாதிரி வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆளுக்கு தகுந்த மாதிரி தான் ஒரு சில இதெல்லாம் வந்து இது வந்து மாறும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு இன்ச்சு பாடி அப்படின்னா முப்பத்தி ஆறு நாற்பதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாலு நாலே காலோட வைக்கலாம். இதுக்கு நாலு வைக்கலாம், நாலே கால் கால் இன்ச்சு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். இதே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு சைஸு நாற்பத்தி நாலு சைஸு நாற்பத்தாறுனா இங்கே பாருங்கள் நாலே முக்கால் வரைக்கும் வைக்கலாம். இது ஏன் இந்த மாதிரி நீங்கள் தள்ளிட்டே போகணுங்கிற மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுடைய பாடியை பொறுத்து தான் கொஞ்சம் மாறிட்டே வரும். அந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா ஆள் பாடியாக எப்படி இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்படி பா பாடி இந்த அளவுக்கு விரிவு அடைய அடைய அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா டாட் வந்து கொஞ்சம் நம்ம நகர்த்தி போட்டோம்னா தான் சென்டரில் வந்து அவங்களுக்கு வந்து ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும், பார்க்குறதுக்கு அவங்க வந்து போகிறதுக்கும் கரெக்டாக வரும். அதனால தான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நீங்கள் வந்து கணக்கு பண்ணி பண்ணிக்கணும். இதை வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அதை சென்டரை கனெக்ட் பண்ணி நீங்கள் போடணும். இங்கே பாருங்கள், இதை சென்டரை கனெக்ட் பண்ணிட்டீங்க தள்ளிடுச்சு அப்படின்னா இதை கனெக்ட் பண்ணி பாருங்கள், மூணு முக்கோண வடிவத்தில் நீங்கள் போட்டுட்டீங்கன்னாவே உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த ஒரு குழப்பமும் இருக்காது. நீங்கள் அதே மாதிரி கல கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை நான் அளவு எடுத்து தான் வந்து தைக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதே கணக்கு பண்ணிங்க. இல்லை ஒருத்தவங்க வந்து அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்போ வந்து இது வந்து அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து இது வந்து அளவு ப்ளவுஸு இருக்குது அப்படின்னா இந்த அளவு ப்ளவுஸில் இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துங்க. இந்த டாட் எவ்வளோ இருக்குதோ அதே அளவுக்கு வச்சுங்க. அது வந்து உங்களுக்கு இறங்குதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து குறைச்சிங்க, அவ்வளோதான். நீங்கள் அதை பண்ணணும், எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு வந்து வராது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் மூன்றரை இருக்குது. அவங்க மூன்றரை இருக்குதுன்னா அதே அந்த மூன்றரை வச்சுங்க. இல்லை அளவு எடுத்து நீங்கள் தைக்கணும்னா அது என்ன சைஸ் வருதோ அந்த சைஸ்க்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வந்து வே மாறுபடும். அதனால் வந்து நீங்கள் வந்து குழப்பிக்க வேண்டியது அவசியமே கிடையாது. நீங்கள் இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள் நாலு வருது, தைச்சாங்கன்னா மூணே முக்காலுங்கிற மாதிரி தான் வரும். சரிங்களா? இதுதான் கணக்கு, கான்செப்ட் இதுதான். இப்போ சைஸ் மாறு பெருசு வர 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 நீங்கள் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கணக்கிடணும். அந்த டாட்டும் நீங்கள் அப்படி தான் கணக்கு வரணும். இது வந்து நிறைய பேர்த்து குழப்பத்தில் இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு வந்து இன்னொரு பிரச்சனையும் இருக்கும், லூஸ் வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இப்படி இருக்குதுன்னா பேக் வச்சு ஃப்ரண்ட் வெட்டும் போது பார்த்தீங்கன்னா முக்கால் இன்ச்சு அளவுக்கு நீங்கள் வெட்டி எடுத்துடணும். புரிஞ்சுங்களா? அது வந்து நம்ம வீடியோவில் பாருங்கள், அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே எப்படி இந்த ஃப்ரண்டில் வந்து கட் பண்ணி எடுக்கிறங்கிறது பார்த்துங்க. அந்த ஃப்ரண்டில் கட் பண்ணி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், உங்களுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இப்போ அவங்க வந்து ப்ளவுஸ் வந்து இப்படி போடுறாங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் இப்படி இருக்கும். புரிஞ்சுங்களா? இப்போ நீங்கள் சென்டரில் வெட்டாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா இப்படி இருக்கும். புரிஞ்சுங்களா? இந்த இது வெட்டினதுனால பார்த்தீங்கன்னா உள்ளே வரும், வெட்டாமல் விட்டிங்கன்னா இப்படி இருக்கும், இப்படி ஷோல்டர் இப்படி இப்படி இறங்கும். அதனால் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்டில் தான் நம்ம டைட்டு கொடுக்கணும். இப்போ ஃப்ரண்டில் டைட்டு கொடுத்தோம்னா இங்கே பாருங்கள், இந்த முக்காலஞ்சு வெட்டிட்டோம்னு வச்சிங்களா. இப்போ அவங்க வந்து இப்படி கொக்கி போட்டாங்கன்னா இப்படி அழகாக வந்து நிற்கும். கழுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஃபிட்டிங்காக நிற்கும். ஏன்னா பேக்கு ஷோல்ட்ரு வேறு, ஃப்ரண்ட் ஷோல்ட்ரு வேறு. பாருங்கள், இப்படி வந்தீங்கன்னா ஒரு எட்டரை இன்ச்சுங்கிற மாதிரி வந்துடும். அவங்க வந்து அழகாக ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இந்த ஷோல்ட்ரு வந்து இறங்காது. இந்த டாட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான அளவு வச்சிட்டிங்கன்னா அதுவும் இறங்க விடாது. அதாவது இங்கேயும் வந்து அவங்களுக்கு இழுத்து பிடிக்கும், இங்கேயும் இழுத்து பிடிக்கும். அதாவது புரிஞ்சுங்களா? இப்படியும் இழுத்து பிடிச்சி டைட்டாக கொடுக்கும், இப்படியும் டைட் கொடுக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஷோல்டர் இறங்குற பிரச்சனை வரவே வராது, சான்ஸே இல்லை. புரிஞ்சுங்களா? அது மெயினாக இது தெரிஞ்சுங்க. அப்புறம் ஆம்கோல் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா அது கரெக்ட் கரெக்டான அளவு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் இறங்க விடாது. சும்மா நட் ஃபிட்டிங்னா ஃபிட்டிங் செம்மையாக இருக்கும் ஃபிட்டிங். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இது பாருங்கள், இதுதான் மெயினு. ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு குழப்பங்கிறது தேவையில்லை, இதை ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் எந்த மாதிரிலாம் உங்களுக்கு தேவைங்கிறது நான் அதுக்கு தனியாக ஒரு வீடியோ போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃப்ரண்டில் வந்து உங்களுக்கு குழப்பங்கிறது தேவையில்லை. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.